அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tnpsc பொது தமிழ் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இப்பகுதி வந்து பத்தாம் வகுப்பு பாடப்பகுதியில் இருக்குது. வட்டார வழக்கு சொற்கள் அது எதெல்லாம்னு பார்ப்போம். பாய்ச்சல் பாத்தி, பதனம் கவனமாக, நீத்துப்பாகம் மேல்கஞ்சி, கடிச்சு குடித்தல் வாய் வைத்து குடித்தல், மகிழி சோற்றுக்கஞ்சி, வரத்துக்காரன் புதியவன், சடைத்து புளித்து சலிப்பு, அழுக்கம் அழுத்தம் அல்லது அணுக்கம், தொலைவட்டையில் தொலைவில். இப்போ நம்ம வந்து முதல்ல அந்த இது தந்திருக்காங்க வட்டார வழக்கு சொற்கள், அதுக்குள்ள பொருள் தான் ரெண்டாவது தந்திருக்காங்க. இதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நன்றி. tnpsc தொடர்பான அனைத்து video க்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த முந்தைய ஆண்டுள்ள tamil பொது tamil முழுமையான வினா விடைகள் வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.